அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. ஆனால் இது வந்து ஒரு சின்ன பதிவு தான், அதனால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்று இரவு நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இது எதற்காக செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணப்பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்க, பணம் வீண் விரயமாகுது, கையில் காசு தங்க மாட்டேங்குது, வரதும் போகிறதும் தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க இதை வந்து தாராளமாக செய்யலாம். சுருக்கமாக சொல்லணும்னா எல்லாருமே இதை செய்யலாம். ஏன்னா எல்லார்கிட்டேயுமே சேமிப்பு அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்குது. சேமிப்பு நம்மக்கிட்ட எப்பொழுதுமே நல்ல அளவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து எல்லாருமே செய்வது நல்லது. வியாழக்கிழமை ஏன் இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னா, வியாழக்கிழமை குபேர பூஜை நிறைய பேர் செய்வாங்க. அந்த குபேர பூஜை முடிந்ததுக்கப்புறம் உங்களுடைய பூஜை அறையில் நல்ல ஒரு வைப்ரேஷன், அதாவது நல்ல அதிர்வுகள் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சொம்பு ஏதாவது எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் மட்டும் வேண்டாம், பித்தளை, செப்பு, வெள்ளி இதை மாதிரியான சொம்பு ஏதாவது எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்ணாடி டம்ளரு, மண் குடுவை, மண் பானை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். அதில் தண்ணீரை முதல்ல நம்ம ஃபில் பண்ணிக்கணும். தண்ணீர் அப்படிங்கிறதே பஞ்சபூதங்களில் ஒன்று. அதே மாதிரி அதுக்கு ஞாபக சக்தி, நம்ம சொல்வதை உள்வாங்கிக்கக்கூடிய சக்தி, இது எல்லாமே இருக்குது. அதனால் இதுவும் வந்து ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான். பட் நாம் இதுக்கு மந்திரங்களை எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. இதில் இரண்டு முக்கியமான பொருள்களை நீங்கள் வியாழக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு போட்டுட்டு நீங்கள் தூங்குங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் நீங்கள் இதை செய்யணும். அதை மாதிரி அசைவம்லாம் சாப்பிட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் அசைவம் நான் சாப்பிட்ருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த வாரம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அல்லது உங்களுடைய வீட்டில் அசைவம் சாப்பிடாதவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்க இந்த பூஜை முறையை வந்து வியாழக்கிழமை அன்று இரவு, குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை உங்கள் பூஜை அறையில் செஞ்சு வச்சுட்டு போனாலே போதுமானது. இப்படி நீங்கள் வந்து நல்லா குடிக்கிற தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இதில் போட வேண்டிய இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மஞ்சள் தூள். அது வந்து பொதுவாக எல்லாத்துலேயுமே இந்த தீர்த்தம் அதிலலாம் நம்ம போட வேண்டிய முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இதை போட்டுடுங்க. அடுத்து நம்ம இரண்டாவதாக சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரகம். நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த சீரகம் முக்காவாசியான செரிமான கோளாறுகள் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது தான் இந்த சீரகம்.
நற்சீரகம் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து நற்சீரகம். நம்ம ரசத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த சீரகத்தை ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் நீங்கள் இந்த தண்ணியில் போட்டுடுங்க. இந்த சீரகம் சேர்த்த இந்த தண்ணீர் வந்து வியாழக்கிழமை இரவு முழுவதும் உங்களுடைய பூஜை அறையிலே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை காலையில் குளித்து முடிச்சுட்டு, நம்ம யூஸ்வலாக வெள்ளிக்கிழமை தலைலாம் குளிப்போம், குளித்து முடிச்சுட்டு நீங்கள் பூஜை செய்கிறதுக்கு முன்பு இந்த தண்ணீரை உங்களுடைய வலது கைகளால் உங்கள் வீடு முழுவதும் தெளிக்கலாம். நீங்கள் கைகள்லையோ அல்லது வெற்றிலையோ அல்லது மாவிலையோ ஏதாவது இது ஒன்றுத்தால நீங்கள் உங்கள் வீடு முழுவதும் தெளிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல பண ஈர்ப்பை, தன வசியத்தை, தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக எங்கே தெளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைகளில் இதை நீங்கள் வந்து அவசியம் தெளிக்கணும். அதை மாதிரி ரொம்ப நாளாக மூவ் ஆகாமல் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சோஃபா அதெல்லாம் கொஞ்சம் நகர்த்திட்டு அதற்கு அடியில் இதை நீங்கள் தெளிக்கணும். அதை மாதிரி டிவி யூனிட் அதை மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு அங்கே தெளிக்கணும். உங்கள் பீரோக்கு கீழே, வார்ட்ரோப் உள்ளார, பீரோக்கு உள்ளார, பணம் நகை வைக்கக்கூடிய இடங்களில் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் இதை தாராளமாக தெளிக்கலாம். மீதி இருந்துச்சுன்னா நீங்கள் செடிகளுக்கும் இதை நீங்கள் ஊற்றலாம். வியாழக்கிழமை இரவு இதை ரெடி பண்ணணும். வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் நீங்கள் இதை தெளிக்கலாம். இல்லை காலை எனக்கு டைம் கிடையாது, நான் அவசர அவசரமாக வேலைக்கு போகணும், நான் மாலை நேரத்தில் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் மாலை நேரத்துலையும் செய்யலாம். இது விளக்கேற்றுனதுக்கு அப்புறம் தான் செய்யணும், விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி செய்யணும் அப்படிங்கிற எந்த விதிகளும் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை இதை உங்கள் வீடு முழுக்க தெளிச்சாலே போதுமானது. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட் இது. ஏன்னா சீரக தீபம் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறோம். சீரான பணவரவை தரக்கூடியது தான் சீரக தீபம். அதுவும் வந்து நம்ம வெள்ளிக்கிழமையில தான் ஏற்ற சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுகள். இதை நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் தரும். சீரக பொடி போடக்கூடாது, முழு சீரகம் தான் நம்ம இதற்கு பயன்படுத்தணும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.